Welcome to Thulir Channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் Plum cake எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கேக்குக்கு தேவையான நட்ஸு, ஃப்ரூட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். ட்ரை கிரேப்ஸ் பார்த்தீங்கன்னா நான் இந்த கலரில் எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட பிளாக் கலரில் இருந்தால் நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. அது கூடவே செர்ரி, டூட்டி ஃப்ரூட்டி, பாதாம், முந்திரி இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இது மட்டும் இல்லாமல் பேரிச்சம்பழம், வால்நட் இப்படி உங்ககிட்ட எது இருந்தாலும் அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆரஞ்சு ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்க நட்ஸ், ஃப்ரூட்ஸ் இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இது கூடவே ஆரஞ்சு ஜூஸையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம சேர்த்த நட்ஸ் எல்லாத்தையும் இந்த ஆரஞ்சு ஜூஸ்லேயே 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கலாம். ஆரஞ்சு ஜூஸ் நல்லா வத்திடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் அரை கப் சுகர் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த சுகர் கூட தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த சர்க்கரை தன்னால் அதுவாகவே கரைஞ்சி வரணும். நல்ல கலர் மாதிரி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்ல கலர் மாதிரி ப்ரௌன் கலராக வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் உள்ள நுரையெல்லாம் அடங்கினோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரை கூடவே 2 துண்டு பட்டை, 4-5 கிராம்பு, 4 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு இதெல்லாம் ஏன் சேர்க்குறோன்னா நம்ம செய்கிற ப்ளம் கேக்குக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்காக தான் இதெல்லாம் ஆட் பண்ணுறோம். இது எல்லாத்தையும் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். 50 கிராம் பட்டர் எடுத்திருக்கேன். இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க சர்க்கரையை சேர்த்துட்டு கூடவே 2 முட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு கூடவே நட்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவு கூடவே அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடாவும் 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடரும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம ரெடி பண்ணி ஆற வச்சுருக்க அந்த சுகர் சிரப்பையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எல்லாத்தையும் கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். Plum cake செய்யறதுக்கான பேட்டர் இப்போது ரெடி ஆயிடுச்சு. ஒரு டின்னில் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். அதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த Plum cake பேட்டர் எடுத்து ஊற்றிக்கலாம். 2-3 தடவை இந்த மாதிரி நல்லா டேப் பண்ணி விட்டுக்கலாம். அவனை 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த கேக்கை வச்சுக்கலாம். 180 டிகிரியில் 40 மினிட்ஸ் வச்சு எடுத்தேன். கேக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ரெண்டு பக்கமும் எவ்வளோ சூப்பராக பேக் ஆகிருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம கேக் எப்படி இருக்குன்னு கட் பண்ணி பார்க்கலாம். கட் பண்ணும் போதே அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இந்த கேக்கோட டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குது. பேக்கரியில் வாங்குவோம்ல அதே மாதிரி இருக்குது. இந்த கேக்கை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. Thank you.